Green Needa மாடி தோட்டம் தான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இதில் ஒரு செடி அவரை போட்டோம். இந்த செடி அவரை இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு பூக்கள் பூத்து, ஆனால் இந்த மாடி தோட்டத்தில் வந்து ஒரு இந்த சின்ன அளவு பை தான். இந்த பையில் என்ன பண்ணோம் அப்படின்னாக்க, மண், தென்னை நார் கழிவு, இந்த கம்போஸ்ட் உரம் வாங்கிட்டு வந்து இயற்கை உரம், அதை மட்டும் பயன்படுத்தி வேறு எந்த உரமும் கிடையாது. டெய்லி தண்ணி ஊற்றுறது மட்டும்தான். ஆனால் இன்றைக்கி வீட்டுக்கு தேவையான அவரைக்காய் கிடைக்குது. ரொம்ப அவரைக்காய் பார்த்தீங்கன்னா தெரியும் இருக்குல்ல, இந்த அவரைக்காய். இது மாதிரி இது தக்காளி. தக்காளியில் வந்து ஒரு நல்ல புளிப்பான தக்காளி வந்து சின்ன சின்ன தக்காளியாக காய்ச்சிருக்குது. அதில் வந்து இது வந்து மல்லிகைப்பூ, இந்த குண்டு மல்லிகைன்னு சொல்லுவோம்ல, இந்த மல்லிகைப்பூ, வீட்டுக்கு தேவையான மல்லிகைப்பூ. புடலங்காய், புடலை விதை போட்டோம். இதில் புடலை காய்ச்சிருக்கு, பூ பூத்துருக்கு இப்போதைக்கு. இதில் வந்து நிறைய அவரை பூக்கள், நிறைய அவரை பூக்கள் இருக்குது. முழுவதுமே ஒரு வீட்டுக்கு தேவையானது போக மற்ற பேருக்கும் நண்பர்களுக்கும் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இதில் காய்ச்சிருக்கு. அதேமாதிரி பாகற்காய் நிறையா காய்ச்சிருக்கு. இதுமாதிரி வெண்டைக்காய், இந்த பக்கம் மணத்த தக்காளி, பீக்கங்காய், இது மாதிரி நிறைய வீட்டுக்கு தேவையான என்னென்ன எல்லா நாட்டு காய்கறி முழுக்க இங்கே போட்டோம், நல்லா காய்ச்சிருக்கு. இதை வந்து green Needa மாடி தோட்டம். இது வந்து கொரோனா காலத்தில் ஆரம்பிச்சது. தொடர்ச்சியாக நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். நல்லா இருக்குது. இதை வந்து ஒவ்வொருத்தரும் தங்கள் வீடுகளில் செஞ்சீங்கன்னா வீட்டுக்கு தேவையான காய்கறி கிடைக்கும் என்பதை இந்த காணொலி மூலம் உங்களுக்கு தெரியப்படுத்துறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.